ஏரியானதுனால மீனை பிடிச்சி காட்டுக்கா.
டவுனுக்குள்ள இந்த பக்கம் வாங்க, எப்படி வாங்க. மீன் பிடி.
சார், இது 90 லட்சத்துக்கு கலெக்டர் அம்மா வந்து ஆர்டரும் போட்டாங்க. ஆனால்
யார் போய்
குடியிருப்புல தேங்கி இருக்கு.
காவாயில் தண்ணி போயிருந்தா தான் இந்த பக்கம் வருது.
காவா தண்ணி போகாதனால இதில் இந்த பக்கம் வந்துருச்சு. அந்த இதில் இறங்க சொல்லலாமா சார்? இறங்குவா குமாரா. சிரிக்காத சிரிக்காத
ஃபஸ்ட்டு இது பண்ணணும் அதை.
என்னாச்சு சொல்லுங்க.
சிரிக்காத, கொஞ்சம் சோகமாக போஸ். சோகமாக போஸ். எங்க மூஞ்சில ஒண்ணு இருந்தா நீ பேச பேச சிரிப்பு வந்துடும். நம்ம பிரமேரி நேற்று பேஞ்ச மழைக்கு பிரமேரி நம்பி கோடி போய் கோடி போகிறதுக்கு அந்த வழி வந்து
தருமபுரி மாவட்டம் பிரமநேரி ஏரி வந்து நேற்று பெஞ்ச மழையில் கோடி போய் கோடி போகிற தண்ணி போகிறதுக்கு வழி இல்லாமல் காவாய் பூரா அடைச்சிருக்கு. இந்த கோடி போகிற தண்ணி பூரா காவாயில் போக முடியாமல் வயல்வெளியில் வந்து பூந்துருச்சு. பூந்து பார்த்தீங்கன்னா விவசாய நிலம் பூராமே நீரால் நிரம்பி போச்சு. செலவு பண்ணி நட்ட பயிர் பூராமே நீரில் மூழ்கி அழுகிற நிலைமை வந்திருக்கு. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து பிரமநேரி ஏரி தண்ணீர் போகிற காவாயை வந்து சுத்தம் செய்து இதுக்கு ஒரு நிவாரணம் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்த மழை வரதுக்குள்ளே
சுற்றிலும் பார்த்தீங்கன்னா 150 ஏக்கரா நிலம் இருக்குது. இது அடுத்த பயிராக மழைக்கும் இதே மாதிரி திரும்ப மழை பெஞ்சுன்னா இதே மாதிரி அதிகமாக தண்ணீர் வரும்.
விவசாய நிலம்.
அதுக்கு அரசாங்கம் வந்து உடனடியாக வடிகால் ஏற்படுத்தி தண்ணீர் வந்து காவாயில் போகிற மாதிரி ஏதோ ஏற்பாடு பண்ணி தருவாங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம்.